வணக்கம் மக்களே. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் பகுதியை சேர்ந்த இளைஞர் அதே பகுதியில ஏழு வீடுகள் தள்ளி வசிக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணை காதலிச்சு வந்திருக்காரு. வெள்ளிக்கிழமை காலை பெண்ணுடைய குடும்பத்தினர் வேலைக்கு சென்ற நிலையில அந்த பெண் தன்னுடைய காதலனை வீட்டுக்கு கூப்பிட்டிருக்காங்க. மதிய வேளையில அந்த இளைஞரும் காதலியை பார்க்க வீட்டுக்கு போயிருக்காரு. அப்ப பக்கத்து வீட்டுல வசிக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய அத்தைக்கு வீட்டுல ஏதோ சத்தம் கேட்டது மாதிரி சந்தேகம் எழுந்திருக்கு. உடனடியா அவர் வீட்டுக்கு வந்து கதவை தட்டியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் தன்னுடைய காதலனை அங்கிருந்து ஒரு பெரிய இரும்பு பெட்டிக்குள்ள போகுமாறு சொல்லி பூட்டி வச்சுட்டாங்க. பெண் கதவை திறந்ததும் அத்தைக்கு சந்தேகம் தீரலையாம். யாரோ உள்ள வரதை நான் பார்த்தேனே அப்படின்னு அவருமே போய் கதவெல்லாம் பூட்டிட்டு பெண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு சகோதரருக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்து முழுவதுமா தேடி பார்த்திருக்காங்க. கட்டில் அடியிலயோ அலமாரிலையும் தேடியும் யாருமே சிக்கல. சுமார் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் கடந்த நிலையில பெட்டிக்குள்ள இருந்த இளைஞருக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. மூச்சு திணறல் உண்டாயிருக்கு. உயிருக்கு பயந்து அவரே பெட்டிக்குள்ள இருந்து பலமா தட்டியிருக்காரு. சத்தம் கேட்டதும் குடும்பத்தினர் அந்த பெட்டியை திறக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா உள்ள துணிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெண் சாவியை கொடுக்க மறுத்து வாக்குவாதம் பண்ணிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த போலீஸ்காரர் முன்னிலையில பெட்டி திறக்கப்பட்டிருக்கு. அப்போ வியர்வையில நனைஞ்சு மயக்க நிலையில இருந்த இளைஞர் தடுமாறி வெளியே வந்திருக்காரு. இதை பார்த்து அங்கிருந்த போலீஸ்காரங்க சிரிச்சாலும் ஆத்திரமடைஞ்ச பெண்ணுடைய உறவினர்கள் அந்த இளைஞரை தாக்க முயற்சி பண்ணிருக்காங்க. போலீஸ்காரங்க அவங்கள தடுத்து ரெண்டு பேரையும் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.